retro நம்ம சென்னை நேரு ஸ்டேடியமே வேற லெவலில் அதிர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். karthik subbaraj இயக்கத்தில் நம்ம நடிப்பு நாயகன் suriya நடிச்சுக்கிற retro படத்தோட ஆடியோ லான்ச்சால தான் அப்படிப்பட்ட ஒரு அதிர்வு. அது மட்டும் கிடையாது, ட்ரைலரும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ட்ரைலரும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துருக்குது. ட்ரைலரை பார்த்த எல்லாருக்குமே இந்த படம் ஒரு ஷூர் ஷாட் அப்படின்னு தெரியுது. சூர்யாவுக்கு மிகப்பெரிய கம்பேக் அப்படிங்கிற அந்த டாக்கும் பார்க்க முடியுது. இப்போ இந்த நேரத்தில் அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக இந்த மேடையை சிறப்பித்த மிக முக்கியமான ஒரு ஈவெண்ட் என்ன அப்படின்னா, சூர்யாவோட அப்பா நடிகர் சிவகுமாரும் கார்த்திக் சுப்புராஜோட அப்பா நம்ம கஜராஜும் சேர்ந்து அந்த மேடை ஏறினாங்க, அழகுபடுத்தினாங்க. சிவகுமார் பேசும்போது என்ன சொன்னார்னா, சூர்யாவுக்கு ஒரு 17 வயசு இருக்கும். நாங்கள் ஒரு ஜோசியர்கிட்ட போய் பார்த்தோம். அவனோட ஜாதகத்தை பார்த்த ஜோசியர் என்ன சொன்னார்னா, இவன் வந்து மிகப்பெரிய நடிகனாகுவான், மிகப்பெரிய தயாரிப்பாளர் ஆவான், ஏகப்பட்ட புகழ் பெறுவான், அவார்டு வாங்குவான், அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே போனார். எனக்கு சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது. அவன் இது வரைக்கும் 2 வார்த்தை சேர்ந்த மாதிரியே பேச மாட்டான், இவன் எங்கேயா நடிக்க போகிறான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது எல்லாமே ஜோசியர் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவே பெருமைப்பட்டார். இந்த விஷயத்த சிவகுமார்கள் பல முறை பல மேடைகளில் பல இன்டர்வியூவில் சொல்லிட்டாரு. இந்த விழாலையும் சொல்லியிருக்காரு. சிறப்பான விஷயந்தான். அதே சமயத்தில் கார்த்திக் சுப்புராஜோட கஜராஜ் இருக்கார் பார்த்தீங்களா, அப்பா கார்த்திக் சுப்புராஜின் அப்பா கஜராஜே ஒரு நடிகர் தான். அவரும் இந்த படத்துக்கு ஒரு மிக சிறப்பான விஷயமாக தான் அமைஞ்சிருக்காரு. ஏன் அப்படின்னா இந்த retro படம் அவருக்கு 100வது படம் அப்படிங்கிறது தான் செம்மையான ஒரு சம்பவம். karthik subbaraj தான் அவரை வந்து தன்னுடைய முதல் படமான பீட்சா படத்தில் ஒரு நடிகராக தன்னுடைய தந்தையை கஜராஜை வந்து அறிமுகப்படுத்தினார். அந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 13 வருஷம் ஆகுது. கஜராஜ் இப்போ retro படத்தில் 100வது படத்தில் நடிச்சிருக்காரு. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா அமைஞ்சுது. ஒரு பக்கம் suriya சிவகுமாரும், இன்னொரு பக்கம் karthik subbaraj கஜராஜும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடிட்டோரியத்தையே நெகிழ வைத்தார்கள் அப்படின்னு தான் சொல்லணும்.